என்னடா எடுத்தோடனே வீடு ஒரு வெளிச்சமாக காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஆயாவுக்கே சர்ப்ரைஸ் கொடுத்தேன். 4:30 மணிக்கு துணி துவைக்கிறாங்க, வாங்க பார்க்கலாம்.
என்ன இத்தனை மணிக்கு துணி துவைச்சிட்டு இருக்கு?
இல்லை, எப்படி என்ன வந்தா?
இல்லை, இந்நேரத்துக்கு எதுக்கு துணி துவைச்சிட்டு இருக்கிற? ஒருத்தி இருக்கிற, இந்நேரத்துக்கு எதுக்கு துவைச்சிட்டு இருக்கிற? சரி, இந்நேரத்துக்கு எதுக்கு இப்படி துணி துவைச்சிட்டு இருக்கிற?
போட்டு போட்டு.
அதுக்கு மணி எத்தனை?
மணி 5 இருக்குது.
மணி 4:30.
4:30ன்னு 5 ஆகலையா?
அதுக்கு நீ சரி நான் மதியமாக துவைக்க வேண்டியதானே?
மத்தியானம் தண்ணி வரும், ஒரு தண்ணி வரும் அலாசு.
அந்த பனியில் துவைச்சி என்ன ஆகும்? மணி எங்க பாரு, இருட்டா இருக்குது. மக்களே பார்த்துக்கோங்க.
ஏய் இங்கே பாரு, நீ என்னதுக்கு எதில் வந்தேன்னா
நான் எங்கள் வீட்டுக்கே சத்தம் கேட்குது நீ துவைக்கிற சத்தம்.
அது சரி, அங்கிருந்து இப்படி வந்தியா? ஐயோ கடவுளே,
அப்படியே மேலே வா, நீ துவைக்கிறது எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
யாரை பார்த்து போகிறாங்க? யார்
இந்நேரத்துக்கு மனசார யாருமே எந்திரிக்கல.
யார் எந்திரிச்சானே எந்திரிக்கல. நான் நம்ம வேலை நம்ம பண்ணலாம்.
அது இந்நேரத்துக்கா?
என்ன என்ன வந்த அதாவது கம்முனு.
மணி எப்போ எத்தனை? கரெக்டாக மணி 4:30.
ஆமாம், நான் வரக்கு.
தொப்பு தொப்புன்னு யாரா துவைப்பாங்க, யாரா துவைப்பாங்கன்ட்டு.
சரி, நீ என்ன வந்து நேற்று 5 மணிக்கு அங்கே குத்துலையும் பொசுக்கு நீ பேசலைன்னு பார்த்துருந்தாலும் பயந்துக்குவேன். என்னடா இப்படி வந்து நிற்கிறீங்க? சரி, பேயாட்டம் எந்திரிச்சு நேரத்துக்கு அங்கிருந்து வந்துருக்க பாரு. நான் போச்சு, என்னடா நேரத்துக்கு வந்துரு. அடியே அக்காட்ட போய் தண்ணி தேடிக்கேன்.
நான் டீயெல்லாம் குடிக்க மாட்டேன், நான் எப்பயுமே குடிக்க மாட்டேன்.
பாரு, ஆறு
ஆய் சொல்லு, நீ துவைக்கிறது உலகமே பார்த்துட்டு இருக்குது, லைவ் போயிட்டு இருக்குது.
ஆறு பார்த்தா எனக்கு என்ன பயமா?
அதுக்கு நான் என்ன 4:30க்கா?
ஏ 5 ஆக போகுது.
எங்கள் ஒசூர்லையில எத்தனை மணிக்கு தெரியுமா எந்திரிப்பாங்க?
அப்புறம்
8 மணிக்கு தான் எந்திரிப்பாங்க.
எல்லாம் சம்பளக்காரன் நான் உட்காருவா.
நான் கந்துட்டு இருக்கிறேன் காரு.
ஐயோப்பா, மூஞ்சி கூட கழுவல, எந்திரிச்சு துவைச்சி வச்சுட்டா தண்ணி வந்தா
செய்வ
எல்லாம் 6 7 மணி 8 மணி ஆகிடும். பால் வந்தால் பாலை வாங்கி காய்ச்சி குடிச்சிட்டு அப்புறமாலும் வேலைக்கு போய் வச்சுட்டு அப்புறம் சாப்பாடு. ஏன்டியே டைனிங் டேபிள் அதை போட்டுக்கிட்டு கிடக்குற? வா, அங்கே வந்து உட்காரு, ஒரு நாய் உட்காரு.
சொல்லு.
பிள்ளை பால் கொடுக்க மாட்டேங்கிறீன்னு அன்றைக்கி நான்
நடுங்கிட்டு துவைச்சிட்டு இருக்கிற. ராஜமனுக்கெல்லாம் அனுப்புகிறேன் பார்த்துக்கோங்க. மறுபடியெல்லாம் ஹாஸ்பிட்டல் இருமா.
ஐயோ ஏய் ஏய் இங்கே பாரு, அவங்க சொல்லிடுறாங்க.
இப்போ நான் எத்தனை மணிக்கு இப்போ அனுப்புகிறேன்? கார்த்தி மாமனு ராஜமாமனுக்கு அனுப்புகிறேன்.
அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க, கம்முன்னு இருக்க மாட்டேங்க நீ.
நான் 4:30க்கு எந்திரிச்சு காந்து இங்கே பாருங்க மாமா எப்படி காந்து குளூரில் எப்படி காந்துட்டு இருக்குதுன்னு.
ஐயோ
4:30க்கு எந்திரிச்சு துணி போ, உங்கள் அம்மா பேயாடு துவைச்சிட்டு இருக்குது.
எல்லாம் தூங்குவாங்க, அவங்களே எழுப்புற. ஐயோ சோறம்
எந்திரிச்சு போய் இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு போ.
துவைச்சா சரியா, அப்புறம் தான் அலாசு நான் போயிட்டேன்.
சரி போ, உள்ளே போ.
இந்நேரத்துக்கு தண்ணி வராத அலாசமா அவ்வளோதான். எங்கடி வந்த பேயாட்டு இந்நேரத்துக்கு குழந்தைய விட்டு போடி போ இருட்டுல.
ஆயா ஒரு மிரட்டு மிரட்டிட்டு வீட்டுக்கு நானும் கிளம்பிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். My life Tamil பவிக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye friend.